அந்த ஏகனுடைய நல்லொரு நமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த அற்புதமான திருமறை மாநாட்டிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்புக்கினிய சகோதரர்களே, எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவர்களே, இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஆங்காங்கே இவர்கள் ஏதோ ஒரு மாநாடை கூட்டியிருக்கிறார்கள், வாயிலே வராத ஒரு பேரை சூட்டியிருக்கிறார்கள். அதுவும் இவர்களுடைய இயக்கத்தினுடைய பேரை அரபு மொழியில் இருக்கிறது. ஆகவே இவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு தீவிரவாத இயக்கமோ என்பதை தெளிவாக பதிவு செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய என் உளவுத்துறை நண்பர்களே, ஆங்காங்கே இவர்களை பாதுகாத்துக் கொள்ள அல்லாஹ் போதுமானவன், நாங்கள் தேவையில்லை என்று வெளியிலே அமர்ந்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புக்குரியவர்களே, முதலிலே உங்களிடமும் விழா குழுவினரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற வழியிலே சில தாமதங்கள், அந்த தாமதத்திற்காக அல்லாஹுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். சில நிமிடங்கள் மட்டும் எடுத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் வயிற்றுக்கு உணவு வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்திலே செவிக்கு உணவிடலாம் என்றால் எப்படிப்பட்ட பேச்சாக இருந்தாலும் நம்மளால் கேட்க முடியாது. ஆகவே சில மணித்துளிகள் மாத்திரம்தான். ஒரே ஒரு சூறாவை மட்டும் சொல்லி நான் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் அத்தியாயம் மூன்றிலே நூத்தி மூன்றாவது அத்தியாயத்திலே மிக தெளிவாக சொல்கிறான், அல்லாஹ்வின் கயிற்றை அனைவரும் சேர்ந்து பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் பகைவர்களாக இருந்த நிலையில் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை எண்ணி பாருங்கள். அவன் உங்கள் உள்ளங்களுக்கிடையே இணைப்பை ஏற்படுத்தினான். எனவே அவனது அருளால் சகோதரர்களாகிவிட்டீர்கள். நரகத்தில் விளிம்பில் இருந்தீர்கள், அதிலிருந்து உங்களை காப்பாற்றினான். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக இவ்வாறு அல்லாஹ் தனது சான்றுகளை தெளிவுபடுத்துகிறான் என்று இந்த அற்புதமான வசனத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் பிரிந்துவிடக் கூடாது என்பதை சொல்லியிருக்கிறான். ஒற்றுமையாக வலுவோடு ஜமாவோடு அனைத்து பேரும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை என்கிறான். அந்த கயிறு திருமறை குர்ஆனாக இருக்கிறது. அந்த திருமறை குர்ஆனை பற்றி பிடிக்கத்தான், அதை பற்றி பிடித்துக் கொண்டு சொல்வதற்காகத்தான் இந்த மாநாடை இந்த சகோதரர்கள் அமைத்திருக்கிறார்கள். இதிலே பேசுவதற்கு உண்மையிலேயே அதிகமான அதிக அதிகமான செய்திகள் இருக்கிறது. எனக்கு முன்னாடி உள்ளவர்கள் எல்லாம் உங்கள் மத்தியிலே பேசியிருப்பார்கள். ஆனால் ஒன்றை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள், நாம் எங்கோ இருந்து வந்த வந்தேரிகள் அல்ல, கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் அல்ல. இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண் நம்முடைய மண். இந்த நாட்டிலே இஸ்லாத்தை நாம் வாழ்வியலாக ஏற்றிருக்கிறோம். எந்த வாழ்வியல் வசந்தம் நமக்கு வந்ததோ, எந்த வாழ்வியல் நமக்கு கிடைத்ததோ, எந்த சத்தியம் நமக்கு கிடைத்ததோ, அந்த சத்தியத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்களே, அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்கின்ற போது சொல்கிறார்களே, நான் எதை விட்டு சென்றேனோ, எதை உங்கள் மத்தியிலே சொல்லி சென்றேனோ, அதையெல்லாம் இங்கே வராதவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பித்து விடுங்கள், அவர்கள் உங்களை விட தெளிவாக புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னார்களோ, அப்படி சொன்னதினாலே பயணப்பட்டார்களோ, அதனால் உங்களுக்கும் எனக்கும் இஸ்லாம் கிடைத்ததோ, அந்த இஸ்லாம் என்ற அமானத் உங்களிடமும் என்னிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமானத்தை கொண்டு போய் சேர்ப்பிப்பது உங்கள் மீதும் என் மீதும் கடமையாக இருக்கிறது. அதற்கு எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத்தனையும் உடைத்தறிவோம். ஏனென்றால் இது அல்லாஹ்வை மட்டும் நம்பக்கூடிய கூட்டம், அதிகார வர்க்கத்தை அல்ல, ஆணவத்தை அல்ல, இங்கே இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தை அல்ல. அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் வந்தே தீரும், கிடைத்தே தீரும் என்பதிலே ஆழமான நம்பிக்கை உள்ளவர்கள் இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மை பல்ஸ் பிடித்து பார்க்கிறார்கள், நம்மை பிடித்து பார்க்கிறார்கள், நாம் எப்படி இருக்கிறோம் என்று பார்க்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஒன்று கூடிவிட்டார்களே, இவர்கள் ஒன்று கூடிவிட்டாலும் அதிலும் தாடி வைத்த இளைஞர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். தாடி என்றாலே இந்திய அரசாங்கத்துக்கு பயம் இருக்கிறது, அதிகமான பயம் இருக்கிறது. அதிலும் சீர் செய்யப்படாத தாடி என்றால் மிக பயம் இருக்கிறது. அப்படியெல்லாம் பட்டவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்களே, இவர்களால் ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணுகிறார்கள். ஒன்றை தெளிவாக சொல்கிறோம், இந்திய அரசாங்கத்துக்கும் சொல்கிறோம், மாநில அரசாங்கத்துக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஒன்றை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருப்பவை மனித சட்டங்கள், மனித கரங்களால் எழுதப்பட்ட சட்டங்கள். அதனால் தான் எந்த சட்டங்களாலையும் உங்களை குற்றங்களை குறைக்க முடியவில்லை. பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டிருக்கிறது, அத்தனை அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அநியாயம் நடந்த பின்புதான் சொல்கிறார்கள், அத்தனை பெண்களும் கொதித்தெழுந்து சொல்கிறார்கள், ஆகா, பாலியல் பலாத்காரம் செய்தவனுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டுமா? இஸ்லாம் சொன்ன போது இவர்கள் காட்டு மிராண்டி தனம் விட்டார்கள், காட்டு மிராண்டி என்று தனம் என்றார்கள். ஆனால் படைத்தவனுக்குத்தான் தெரியும் இந்த மனிதனை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பது தெரியும். அந்த படைத்தவனுடைய சட்டங்கள் தான் வெற்றி பெற முடியும். ஆகவே நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாக, இந்துவாக, கிறிஸ்துவனாக, பௌத்தனாக, சீக்கியராக, மதமற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த மக்களிடம் உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டியது இருக்கிறது. மனித சட்டங்களினால் இந்த உலகத்துக்கு வழிகாட்ட முடியாது. மனித சட்டங்களினால் இங்கே ஆட்சியாள முடியாது. இறை சட்டங்களினால் மட்டும்தான் முடியும் என்பதை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. இங்கே பேச்சுரிமை இருக்கிறது, எழுத்துரிமை இருக்கிறது. அவர்களுக்கு அவர்களை பற்றி சொல்ல உரிமை இருக்கிறது என்றால் நம்மை பற்றி சொல்ல உரிமை நமக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கொண்டு போய் அந்த மக்கள் மத்தியிலே இந்த சத்தியத்தை விதைப்போம். அவர்களும் சொல்லுகிறார்கள், அவர்களும் சொல்லுகிறார்கள், ராமராஜ்யம் வருவதாக என்று சொல்கிறார்கள். கிறிஸ்துவ சகோதரர்கள் சொல்கிறார்கள், அந்த தேவனுடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்கிறார்கள். அவர்களை விட அதிகம் சொல்ல தகுதி படைத்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த இந்திய இந்த இந்திய தீபகற்பத்திலே அல்லாஹ்வுடைய ஆட்சியை நிலைபெறச் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் என்று கூறி உங்கள் மத்தியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.